இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புங்க மரத்தை பற்றி, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். புங்க மரம் நம்ம வீட்டுக்கு வாசலில் வச்சோம்னா நம்ம வீட்டுக்குள்ளே நச்சு காற்று வராது, நச்சு கிருமிகள் வராது, நல்ல சுத்தமான காற்று வீட்டுக்குள்ளே வரும், ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். அதோடு இல்லாமல் புற ஊதா கதிர்கள், அந்த கதிர்களே நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அது வந்து நல்ல சில்லுன்னு காற்று கொடுக்கக்கூடியது. இந்த மரத்தோட இலைகள் பயனை பார்க்கலாம். இந்த மரத்தோட இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இந்த மரத்தோட இலைகளை வந்து நுனி இலைகளை எடுத்து நம்ம ஒரு கைப்பிடி எடுத்து அது கூட கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குடித்தோம்னா நம்மளுக்கு சளி பிரச்சனை சரியாயிடும். அந்த இலைகளையே வந்து நம்ம அரைச்சி நம்ம முகத்தில் போட்டோம்னா நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், வெயில்னால நம்ம முகம் கருத்து போகுது இல்லையா, அந்த கருப்பெல்லாம் வந்து இந்த இலைகள் சாறு வந்து எடுத்துரும். முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே இந்த இலைகளுடைய சாறு எடுக்கக்கூடியது. இந்த இலைகளை மிக்சியில் போட்டோ இல்லை அம்மியில் வச்சு அரைச்சோ நம்ம வந்து அந்த இலையோட சாறை நம்ம முகத்தில் தடவுனோம்னா தடவிட்டு வர வர நம்ம வெயில்னால் கருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் ஆகி நம்ம முகம் பழைய கலருக்கு வந்துடும். பூ பார்த்திங்கன்னா இதோட பூவும் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து சுகருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாக இருக்குது. இந்த பூக்களை வந்து நம்ம சேகரித்து நம்ம அதை காய வச்சு நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா டெய்லி காலையில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் பூவை போட்டு கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சுகர் லெவல் கம்மியாகிட்டே வரும். இதோட எண்ணெய், பூக்கு இந்த விதைகள் இருக்குது இல்லையா, விதைகள்லேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பயனை தருது. இது வந்து நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகுகளை போக்குது. இந்த எண்ணெயை வந்து நம்ம தடவும் போது மூட்டு வலி சரியாகுது. இந்த எண்ணெயை தலையில் தடவும் போது பார்த்திங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய பொடுகுகள் வந்து இல்லாமல் போகுது. இந்த எண்ணெயோட தேங்காய் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி தலையில் தேய்ச்சோம்னா நம்மளுக்கு பொடுகும் போகும். அதோடு இல்லாமல் நம்ம உடம்பும் குளிர்ச்சியாகும். நம்ம புண்ணு மேலே, இதையே இந்த புண்ணு மேலே நம்மளுக்கு புண்ணு ஏதாவது இருக்குது, ஆறாத புண்ணு இருக்குன்னா எண்ணெயை தேய்ச்சிட்டு வரும்போது அந்த ஆறாத புண்ணு கூட சீக்கிரமாக ஆறி போகும். அது தழும்பு இருக்கும் இல்லையா, புண்ணு அந்த தழும்பு, அந்த தழும்பு மேலே தேய்க்கும் போது அந்த தழும்புகள் வந்து இல்லாமல் நல்ல நார்மல் ஸ்கின்னுக்கு வந்துடும். இதை மாதிரி நிறைய பயன் இருக்குது புங்கை மரத்தில். உங்கள் வீட்டு வாசலில் ஒரு புங்கை மரம் வைங்க, உங்களுக்கும் நல்லது, சுற்றி இருக்க எல்லாருக்கும் நல்லது. இந்த பதிவில் நீங்கள் புங்கை மரத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.